எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam ஐம்பத்தி மூன்று. காட்டுக்கு போனேனோ பெருமானை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். ராவணன் என்ற அரக்கன் புரிந்த கடும் துயரால் நொந்து போனார்கள் தேவர்கள். திருமாலை துதித்தார்கள். திருமால் கருட வாகனத்தில் தோன்றி தசரத சக்கரவர்த்தியின் மகனாக பிறப்பேன், அப்படி பிறந்து உங்கள் துயரை தீர்ப்பேன் என்று உறுதியளித்தார். அந்த வாக்கிற்கேற்ப மண்ணில் ஸ்ரீராமராய் தோன்றினார். அதில் வெற்றி பெறவே, நோக்கம் நிறைவேறவே கானகம் புகுந்தார். அந்த கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். கைகேயி என்பவள் கேகேய நாட்டு மன்னரின் மகள். தசரத சக்கரவர்த்தியின் மூன்றாவது மனைவி. அழகும் வீரமும் விவேகமும் உடையவள். இவளுடைய மகனின் பெயர் பரதன். ஸ்ரீராமரிடமும் அதிக அன்பும் பாசமும் வைத்திருந்தாள். தசரத சக்கரவர்த்தி ஸ்ரீராமருக்கு முடிசூட்ட வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். மந்திரிகளுடன் ஆலோசனை முடித்து ஸ்ரீராமருக்கு முடிசூட்ட நாளும் குறிக்கப்பட்டது. ராமருக்கு முடிசூட்டு விழா என்று முரசும் முழங்கியது. நாடே விழா கோலம் பூண்டது. மக்கள் மகிழ்ச்சியில் குதூகலமாக இருந்தார்கள். எல்லோரையும் விட இச்செய்தியால் அதிகம் மகிழ்ந்தவள் கைகேயிதான். ஆனால் மந்தரை என்ற கூனி வீசிய வலையில் சிக்கி விழுந்தாள் கைகேயி. மனமும் குணமும் முற்றிலுமாக மாறியது. ராமருக்கு நாளை முடிசூட்டப் போகும் கனவில் மகிழ்ந்திருந்த தசரதர் இரவு கைகேயியை காண வந்தார். அலங்கோலமாய் அமர்ந்திருந்தாள் கைகேயி. அந்த நிலையை பார்த்து பதறினார். என்ன ஆயிற்று என்று கேட்டார். அதற்கு கைகேயி, எனக்கு தாங்கள் இரு வரம் தருவதாய் கூறினீர்கள். இன்று அதை நான் கேட்கிறேன். ஒன்று, ராமருக்கு பதிலாக என் மகனான பரதன் பட்டம் சூட்ட வேண்டும். இரண்டாவது, பதினான்கு வருடங்கள் ராமன் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டாள். கைகேயி தன் முடிவில் உறுதியாய் நின்றாள். தசரதன் கொடுத்த வரத்தை மீற முடியாமல் தவித்தார். இரவெல்லாம் மன்றாடியும் தசரதனால் கைகேயியின் மனதை மாற்றவே முடியவில்லை. வேறு வழியில்லாமல் வரத்தை வழங்கினார். தாயிடம் ஆசிர்வாதம் வாங்க வந்த ஸ்ரீராமர் தன் தந்தை மற்றும் தாயின் நிலை கண்டு பதறி நடந்ததை வினவ கைகேயியும் நடந்தவற்றை கூறினாள். அதை கேட்டதும் சற்றும் பதறாமல் ஸ்ரீராமர் சொன்னார், சரி அம்மா, தம்பி பரதன் நாடாளட்டும், நான் கானகம் புறப்படுகிறேன் என்று கூறி தந்தையிடமும் தாயிடமும் ஆசீர்வாதம் பெற்று கானகம் சென்றார். தாய் உரைத்த மொழியை நிறைவேற்றவும் தந்தையின் வாய்மையை காக்கவும் தேவர்களின் துயரை தணிக்கவும் மட்டும் அவர் கானகத்திற்கு செல்லவில்லை.
தன்னுடைய துவார பாலகர்கள் சாபம் பெற்று மண்ணில் பிறந்து உழலும் நிலையை விரைவில் நீக்க புகுந்தார். தன்னையே எளிய மனிதராய் ஆக்கிக் கொண்டு கானகம் புகுந்தார். அவ்வாறு ராமர் கானகம் புகுந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நன்மை செய்தார். அதுபோல நான் ஏதும் செய்தேனா என்று திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். அதை கேட்டதும் ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ஸ்ரீ ராமபிரான் எளிய மனிதராக அவதாரம் எடுத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து நமக்காக கஷ்டப்பட்டார். அதை நாம் உணர்ந்து அவரைப் போல எளிமையான வாழ்க்கை நடத்தி எந்த துன்பங்கள் வந்தாலும் எதிர்த்து போரிட்டு அதை எளிதாக எடுத்துக்கொண்டு நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.